Chidambaram அருகே லாரியும் காரும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், இந்த விபத்திற்கான காரணம் என்ன? இந்த விபத்து காரணமாக அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறதா? கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ கண்டிப்பாக பத்மநாதன், சிதம்பரம் அருகே லாரியும் காரும் நேருக்கு நேர் இன்று காலை மோதிக்கொண்ட விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள் மற்றும் மூணு வயது குழந்தை உட்பட ஐந்து பேர் சம்பவ இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஓட்டுநர் கிளீனர் தப்பியோடிய சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்து கோரநாட்டு கருப்பூர் பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மயிலாடுதுறையைச் சேர்ந்த யாசர் ஹராபத், நங்கம்பாடி பள்ளிவாசல் தெருவைச் சேர்ந்த முகமது அன்வர், குத்தாலம் நங்கம்பாடி ஸ்ரீ கண்டபுரம் ஹாஜியார் தெருவைச் சேர்ந்த ஹாஜிதா பேகம், திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சராபாத் நிஷா மற்றும் அவர்களது மூணு வயது அஃபானான் என்ற ஆண் குழந்தை உள்ளிட்டோர் இந்த விபத்தில் பலியாகி உள்ளனர். இவர்கள் தனது உறவினரை பார்ப்பதற்காக பாண்டிச்சேரியில் இருந்து உடல்நிலை சரியில்லாத உறவினரை சென்று பார்த்துவிட்டு நள்ளிரவு பீப்புட்லூர் அருகே ஆனைக்குப்பம் எனும் இடத்தில் வரும்போது சிதம்பரத்திலிருந்து கடலூர் நோக்கி சென்ற லாரி ஒன்று ஒன்று ஓட்டுநர் தூக்கத்தில் தூக்க கலக்கத்தில் இருந்தபோது கார் மீது நேருக்கு நேர் மோதியதில் மேற்கண்ட ஐந்து பேரும் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிர்ந்தனர். இந்த சம்பவத்திற்கு சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற பரங்கிப்பேட்டை போலீசார் ஐந்து பேர் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விபத்து ஏற்படுத்திவிட்டு லாரி ஓட்டுநர் மற்றும் கிளீனர் தப்பி ஓடிவிட்டனர். அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் இப்பகுதியில் வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக விழுப்புரம் நாகை தேசிய நெடுஞ்சாலை பணி நடைபெறுவதால் இப்பகுதியில் போதிய விழிப்புணர்வு தடுப்பு கட்டங்கள் இல்லாத இப்பகுதியில் அடிக்கடி நடைபெறும் விபத்துக்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தற்போது போக்குவரத்தை சீர் செய்த பணியில் வந்து போலீசார் ஈடுபடுத்தி வருகிறார். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.